ஸ்ரீமத் பகவத் கீதை சாங்கிய யோகம். கர்மத்தை கர்ம யோ யோகமாக்கு அப்படின்னு பகவான் சொல்கிறார். போரில் வந்து எந்த விளைவு ஆனாலும் மனதில் வெறுப்பு வெறுப்பு தோன்றக்கூடாது. உலகப்பற்று உடையவனுக்கும் கர்ம யோகிக்கும் செயலில் வேறுபாடு இருக்குது. சுத்த வீரன் ஒரு யோகியை போல மனதை வந்து சமநிலையில் வச்சுக்கணும். தன் உறவினரை கொல்றதுனால பாவம் சம்பவிக்குமோன்னு அர்ஜுனன் பயந்தான் இல்லையா? மனதை மனதை சமன் வைத்துக்கிட்டு போயிட்டாக்க விளைவு எதுவாக இருந்தாலும் கட்டுப்படுத்தாது. பார்த்தா ஆத்ம தத்துவங்களை பற்றியே அறிவு உனக்கு புகட்டப்பட்டது. இனி யோகத்தை பற்றியும் கேள். யோக புத்தி பெரும் பெறும்போது கர்ம பந்தத்திலேருந்து நீ விடுபடுவ. ஆன்ம ஞான ஆராய்ச்சியை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். யோகம்னு சொல்கிறது பெரும்பாலும் கர்ம யோகத்தை தான். பல பிறவிகளில் செஞ்ச நல்லது கெட்டது வினைகளோட விளைவுகள் தான் ஜீவனோட பந்தப்பட்டிருக்கு, சேர்ந்து வருது. அதுதான் கர்ம யோகத்தோட பெருமை. தொடக்கம், அதாவது விதை அழிவது என்பதில்லை, நேரெதிரான விளைவும் இல்லை. இதை சிறிது பழகினாலும் பிறப்பு இறப்பு பற்றி பயமின்றி நம்மளை காப்பாற்றும். விவசாயி வந்து தன்னுடைய வயலில் விதையை விதைக்கிறான். தண்ணீர் பாசாமல் இருந்தால் விதை வீணாக போடும். கர்ம யோகத்தில் அப்படி ஆரம்பிக்கப்பட்டு தொடராது போனால் அது அழியறதில்லை. அந்த ஆரம்பத்தின் மனப்பதிவு சாதனோட உள்ளத்தில் ஊன்றிடுது. மறுபிறவிலையும் அந்த சாதனையில் அவனுக்கு அது ஈடுபடுத்தும். தொடக்கம், அதாவது விதை அழிவதில்லைன்னு சொல்லப்பட்டது. சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்ட உயர்ந்த கடமைகளே கர்மம்னு சொல்லப்படுது. அகந்தை, குரோதம், மோகம் இல்லாதது காரியம் பண்ணுறது, இதெல்லாம் கர்ம யோகம். அகந்த, குரோதம், மோகம் இல்லாத காரியம் பண்ணுறது கர்ம யோகம். குருகுலத்தில் உதித்தோனே இந்த யோ இந்த யோகத்தில் உறுதி கொண்டவனுக்கு தீர்மானமான புத்தி ஒன்று தான். உறுதியானதுக்கோ பல புத்திகள், அவ பல நோக்கங்கள் உடையதாகவும் முடிவற்றதாகவும் இருக்குது. அர்ஜுன துரோணரை வில்வித்தை கத்த போது ஒரு மரத்து மேலே இருந்த ஒரு பறவையை குறி தவறாமல் அடிக்க சொல்ல அதை கரெக்டாக அவர் செஞ்சார். அது பொத்தலாக்கினார். ஒரு தீர்மானமான புத்தி அதான் வந்து ஒரு மனுஷனுக்கு வெற்றியை கொடுக்குது. சமபாவனையான நிச்சய புத்தி பலவிதமான போகங்களை பெறும் ஆசைகளையும் அவற்றை அடையும் உபாயங்களையும் அது அந்த மாதிரி இருக்குது. இந்த நிச்சய புத்தியில் இடம் பெறாது. ஆக ஸ்திர புத்தி சமபுத்தி என்பதும் இதுவே.
உறுதியற்ற புத்தி உடையவனும் அஞ்ஞானம் ஏற்படுத்திய விபரீதமான பாவனைக்கு உட்படுவான். மோகம் ஏற்பட்டு விவேகம் இல்லாமல் அறிவு இல்லாமல் பலவித போகங்களில் ஈடுபடுவான். இவங்களை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா அவ்விய வசாயி அப்படின்னு சொல்கிறார் பகவான். கர்மயோகி கடைபிடிக்க வேண்டிய தீர்மானமான புத்தி மூணு ஸ்லோகத்தில் தெரியப்படுத்துகிறார். அர்ஜுனா, போகங்களில் மூழ்கி இருக்கிறவங்களும் சொர்க்கமே மேலான நினைக்கிறவங்களும் வேத மொழியில் விருப்பமுடையவர்களும் அறிவிலிகள். இவருடைய பேச்சில் கவர்ச்சி இருக்கும், அலங்காரம் இருக்கும். பேச்சில் மனதை பறிக்கொடுத்து போகத்திலும் செல்வத்திலையும் மிகுந்த பற்று வை வைத்தவர்களுக்கு நிலையான புத்தி இருக்கிறதில்லை. அர்ஜுனா, போகத்தில் மூழ்கியவர்களும், போகம்னா எல்லை இல்லாத காம மகிழ்ச்சி, சொர்க்கமே மேலானது நினைக்கிறவங்களும் வேத மொழியில் விருப்பமுடையவர்களும் அறிவிலிகள். இவருடைய பேச்சில் கவர்ச்சி இருக்கும், அலங்காரம் இருக்கும். பூப்பொடுகள் பேச்சில் மனதை பறிகொடுத்து போகத்திலும் செல்வத்திலும் மிகுந்த பெற்றதிலும் நிலையான புத்தி இருக்கிறதில்லை. ஆக வேதங்களில் கூறப்பட்ட சுகபோக வழிமுறைகள் மட்டும் பற்று வைக்க வைத்தவர்கள் வேதங்களில் உள்ள வைராக்கியம், பரமாத்ம ஸ்வரூபம் பற்றிய வசனங்கள் ஏற்பவர்களை இவ்விதம் இங்கே குறிக்கவில்லை. அவற்றை கற்றவர்கள் சொர்க்கத்தை அடையதே வாழ்வின் குறிக்கோள்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேதத்தில் சொல்லக்குள்ள நல்ல விஷயங்களை வைராக்கியத்தோடு எடுத்து செயல்படுத்துறது தான் அவசியம்னு தெரியப்படுத்துகிறார்.